நேற்று ராமர் கோயிலில் கும்பாபிஷேகத்தில் தமிழகத்தில் பல்வேறு சம்பவங்கள் நடந்தது. தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக அதை பற்றி என்ன சொல்றீங்க?
ஆனால் நாங்கள் எதையும் முறியடிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். முந்தானை சாயந்தரமே நான் சொன்னேன், அந்த மாதிரி ஆர்டர் போட்டால் யாரும் ஆர்டர் ஒபே பண்ணாதீங்க. Any illegal order is as good as a non order. அப்படி தான் நான் அரசியலை பார்க்குறேங்கன்னா, தவறாக ஒருத்தர் ஆர்டர் போட்டு போலீஸிடம் அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறக்காக அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தினாங்கன்னா டிஸ்ஒபே பண்ணுங்க. நான் ஓப்பனாகவே சொல்லியிருந்தேன் நேற்று முன்தினம், டிஸ்ஒபே பண்ணுங்க, லிசனே பண்ணாதீங்க, பார்த்துக்கலாம் என்ன ஆனாலும். அதே நேரத்தில் நாங்கள் கோர்ட்டுக்கு போனோம், சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட் போனோம் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக. அங்கேயும் ஃபேவரபிள் ஆர்டர்ஸ் வாங்கிட்டு வந்து மக்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை கொடுத்து, ஒரு தனியார் இடத்துல, தனியார் கோவிலில், தனியார் மண்டபத்தில், தனியார் அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் நடத்துறதுக்கு கூட தமிழகத்தில் அனுமதி வேண்டும் என்று ஒரு சர்வாதிகாரத்தனமாக கிட்டத்தட்ட ரஷ்யாவில் ஸ்டாலினுடைய ஆட்சி போல நேற்று இருந்துச்சு. அதெல்லாம் முறியடித்து தமிழக மக்கள் நேற்று பிராண பிரதிஷ்டையில் பங்கேற்றிருக்கிறாங்க. ராமர் ஆராதனை நடந்திருக்குது. மிகப்பெரிய எழுச்சி நேற்று தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கன்னா, ஆனால் எங்களுக்கு தெரியும் திமுக செய்த மிகப்பெரிய தவறை அதை தடுக்க நினைத்தது. இதை தடுக்காமல் இருந்தால் அது வேற மாதிரி போயிருக்கும். தடுத்தனால பெரிய எழுச்சி உருவாயிருக்கு. அது திமுக இன்னும் அப்படி தான் நினைக்கிறாங்க, தடுத்தரலாம், காவல்துறை ஏவல் துறையாக பயன்படுத்தலாம். ஏன்னா உச்சநீதிமன்றமே ஒரு கொட்டு கொட்டியிருக்காங்க. குறிப்பாக திண்டுக்கல் காவல்துறை வந்து கொடுத்துருக்கக்கூடிய ரிஜெக்ஷன் லெட்டர்ஸ் எல்லாம் 2-3 நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வச்சோம். அதில் தெளிவாக சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருந்தாங்க, இதையெல்லாம் நாங்கள் அடுத்த மண்டே எல்லா ரிஜெக்ஷன் லெட்டரையும் பார்க்க போகிறோம், இதே பேட்டர்ன் ரிப்பீட் ஆயிருந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து மிக கடினமான நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. காரணம், இந்த ஊரில் ஒரு கிறிஸ்தவர் இருக்கிறாங்க, ஒரு இஸ்லாமியர் இருக்கிறாங்க, அதனால் கோயிலுக்குள்ளே நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணக்கூடாது. இதெல்லாம் அபாண்டமான ஒரு மிக மிக மோசமான ஒரு முன்னிலைப்படுத்தக்கூடிய விஷயத்தை தமிழ்நாடு அரசு கையில் எடுத்திருக்காங்க. அதே உச்சநீதிமன்றமும் நேற்று ஒரு பெரிய கொட்டு கொட்டியிருக்காங்க. அதே நேரத்தில் உயர்நீதிமன்றத்தை பொறுத்தவரை தனியார் இடத்துல நடத்துவதற்கு யார் அனுமதியும் தேவையில்லை, யார் அனுமதியும் தேவையில்லை என்பதை மிக தெளிவாக மறுபடியும் சொல்லியிருக்கின்றார்கள். இதற்கு மாநில அரசு தெரிந்தே அறநிலைத்துறை பொறுத்தவரை இன்ஃபார்மல் ஆர்டர் கொடுப்போம், காவல்துறையை பொறுத்தவரை ஃபார்மல் ஆர்டர் கொடுப்போம், ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டமிட்டு போட்ட சதி நேற்று மாநில அரசனுடைய தூண்டுதல்ல, திமுகவினுடைய தூண்டுதல்ல முறியடிக்கப்பட்டு தமிழகம் முழுவதுமே பிரம்மாண்டமாக விமர்சையாக ராமர் கோவிலினுடைய ஆராதனை பிராண பிரதிஷ்டை மிக சிறப்பாக தமிழக மக்களும் அதில் பங்கேற்றிருக்கின்றார்கள்.
சார், புதுக்கோட்டை வேங்கைவயல் மனித கழிவு விவகாரத்தில் சம்பவத்தன்று மேல்நிலை தொட்டியில் எடுத்த குடிநீர் மாதிரிகள் டிஎன்ஏ மாதிரிகள் ஒத்துப்போகவில்லையா சார்?
ஆனால் மறுபடியும் சொல்லுங்கண்ணே,
அந்த வேங்கைவயல் ப்ராப்ளம்,
வேங்கைவயல் ப்ராப்ளம் சார். புதுக்கோட்டை வேங்கைவயல் மனித கழிவு விவகாரத்தில் சம்பவத்தன்று மேல்நிலை தொட்டியில் எடுத்த குடிநீர் மாதிரிகள் டிஎன்ஏ மாதிரிகள் ஒத்துப்போகவில்லை.
எதோட ஒத்து போலீங்கண்ணா?
தடயவியல் ஆய்வில் முடிவில் 5 சிறுவர் சிறுவர்கள்
அண்ணா யாரோட ஒத்து போடல? எந்த டிஎன்ஏவோட ஒத்து போடலண்ணே?
ஒரு 5 பேரை ஐடென்டிஃபை
இந்த 5 பேர் இந்த
5 பேர்
பண்ணியிருந்தாங்க.
ஐடென்டிஃபை பண்ணாங்களாண்ணா?
எந்த 5 பேர்? அண்ணா, 5 பேர் யார்? நீங்களே 5 பேர் அக்யூஸ்ட் ஏன் முடிவு பண்ணீங்க? உங்க ஃபால்ட் இன்வெஸ்டிகேஷன். மாநில அரசுக்கு இதில் அக்கறை இல்லை. நீங்க யாரோ 5 பேரை பிடிச்சிட்டு வந்து குற்றவாளி நீங்க சொல்லி அவங்க டிஎன்ஏ எடுத்து செக் பண்ணிட்டு ஐயோ ஒத்து போல எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. அந்த ஊரா பக்கத்து ஊரா வெளியூர்லேருந்து வந்தாங்களா? அப்போ காவல்துறை எதுக்கு இருக்கு? எதுக்கு சம்பளம் கொடுக்குறோம்? மாநில அரசுக்கு எதுக்கு வரி கொடுக்குறோம்? எதுக்கு ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் இருக்கு? எதுக்கு நீங்கள் நானும் வரி கொடுக்குறோம்?
அதை வச்சு எதுக்கு நம்ம காவல்துறைக்கு சம்பளம் கொடுக்குறோம்? எதுக்கு முதலமைச்சருக்கு சம்பளம் கொடுக்குறோம்? எதுக்கு எம்பிக்கு சம்பளம் கொடுக்குறோம்? எதுக்கு எம்எல்ஏக்கு சம்பளம் கொடுக்குறோம்? இந்த வேலையை செய்யத்தானே. ஆனால் நீங்களே 5 பேர்த்த கொண்டு வந்துட்டு இந்த 5 பேர்த்த டிஎன்ஏவும் அதுவும் மேட்ச் ஆகல, பாத்தீங்களா பாத்தீங்களா, அப்ப யாரு பண்ணதுன்னு கண்டுபிடிங்க. அதுக்கு தானே தமிழகத்தில் 40,000 50,000 காவல்துறை இருக்கிறாங்க, அதுக்கு தானே சீஃப் மினிஸ்டர் இருக்கிறாங்க, அதுக்கு தானே சீஃப் மினிஸ்டர் மாசம் மாசம் சம்பளம் வாங்குறாரு, அதுக்கு தானே எம்எல்ஏக்கு சம்பளம் கொடுக்குறோம். ஆனால் யாரோட ஒத்து போகவில்லை, நீங்களா தான் குற்றவாளி பிடிச்சிட்டு வந்தீங்க. நாங்கள் கேட்பது குற்றவாளியை கண்டுபிடியுங்கள் தான் நாம கேட்பது. அது உங்க வேலை. இப்ப annamalai வந்து போலீஸ்கார் எடுத்துட்டு போய் போலீஸ் கேப் போட்டா விடுவீங்களா? நான் போலீஸ்கார் இல்லை. அது செய்ய வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? மாநில அரசுக்கு இருக்கு. இவங்க உள்ளூரா வெளியூரா யார் வந்தாங்க, உள்ளூர்ல யார் பார்த்தாங்க, இன்வெஸ்டிகேஷனை எக்ஸ்பேண்ட் பண்ணணும். இவங்க ஆரம்பத்திலிருந்து இந்த 5 பேர் வந்தாங்க, 4 9 பேர் நார்கோ அனாலிசிஸ்க்கு வந்து கோர்ட்டு கோஆபரேட் பண்ண மாட்டாங்க, அப்ப குற்றவாளி இவங்களுக்குள்ள தான் இருப்பாங்க. இப்படியே சுத்தி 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 இது எப்படி அந்த கிணறு தோண்டி பூதம் வந்த கதை மாதிரி. இந்த வேங்கைவயலை பொறுத்த வரைக்கும் மாநில அரசுக்கு அக்கறை இல்லை. வேங்கைவயலை விடுங்கண்ணே, ஒரு டிஎம்கே எம்எல்ஏ அவர் வீட்டில் ஒரு பட்டியலின சகோதரிக்கு நடந்த அநியாயத்துக்கே என்ன ஆக்ஷன் இல்லை, வேங்கைவயலுக்கு எங்க ஆக்ஷன் எடுக்க போறோம்? கேட்டால் சமூக நீதி சம நீதினு சேலத்தில் மாநாடு போட்டு ஆடு பிரியாணி கோழி பிரியாணி போட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானே? அதான் எங்களுடைய தொடர் கேள்வி. சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டிய அரசு இன்னைக்கு ஒரு சொந்த ஒரு எம்எல்ஏ அவருடைய பைய வீட்டில் நடந்ததுக்கே நிலைநாட்டவில்லை, வேங்கைவயலுக்கு எங்க போய் நிலைநாட்ட போறாங்க? கேட்டால் சமூக நீதி சம நீதினு கதை ஓட்டிட்டு இருக்காங்க.
திமுக
நாடாளுமன்ற தேர்தல் தொடங்க தமிழகத்தில் பல்வேறு கட்சிகள் கூட்டணி மற்ற விவகாரம்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்கண்ணே,
பாரதிய ஜனதாவோட நிலைப்பாடு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன? நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு கூட்டணி யார் யாரெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு, எந்த மாதிரி அணி அமைக்கிற மாதிரி?
பேசுவோண்ணே, நேரம் வரும்போது பேசுவோண்ணே, என்ன டைம் இருக்குல்லண்ணே, நேரம் வரும்போது பேசுவோண்ணே.
இன்னும் ஒன்று கைது பண்ணலன்னு சொல்லி சொல்றாங்க சார். அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கல, அந்த திமுக எம்எல்ஏவோட மருமகன் கைது பண்ணல.
யாரை சார் ஃபேர சார் கைது பண்ணல? யாரை சார் கைது பண்ணல சார்? அதான் சார் நான் பேசுறேன். ஏன்னா அவங்க கைது பண்ண மாட்டாங்க சார்.
இல்ல, அந்த விசாரணை முழுமையா நடக்கும், முறையா நடக்கும்னு நினைக்கிறீங்களா சார்? இல்ல அதுக்கு நீங்க
சார் சத்தியமா நடக்காது சார், சத்தியமா நடக்காது. நான் ஆனஸ்டா சொல்றேன் சார். அந்த பொண்ணு வெளியே வந்து பேசின இன்டர்வியூ யாரு பார்த்தாலும் கண்ணில் தண்ணி வரும். அந்த பொண்ணு பேசினது யாரு பார்த்தாலும் கிராஃபிக்கா அந்த பாப்பா டிஸ்கிரைப் பண்றாங்க. எப்படி வீட்டுக்கு வந்தேன், சம்பளம் 16,000 பேசினாங்க, 5,000 மட்டும் கொடுத்தாங்க, ஊருக்கு போறேன்னு சொன்னா எட்டி உதைச்சாங்க, அடிச்சாங்க, எனக்கு வந்து இந்த மோசமான அரிசி கொடுத்தாங்க, குக்கர்ல செஞ்சு சாப்பிட்டா அதுக்கு அடிச்சாங்க, அதையும் குக்கர்ல சமைக்கக்கூடாது வேற இதுல சமைக்கணும்னாங்க, அதன் பிறகு நீ விட்டுருங்க நான் ஊருக்கு போறேன்னு சொல்லும் பொழுது எல்லாம் சேர்ந்து அடிச்சாங்க, அப்புறம் நான் எம்எல்ஏ மருமகள் அப்படிலாம் நீ பண்ணிருவியான்னு பேசினாங்க. ஆனா எஸ்சி எஸ்டி ஆக்டினுடைய இன்கிரீடியன்ட் என்னங்கண்ணா, எஸ்சி எஸ்டி ஆக்டினுடைய சிறப்பு தன்மையே குறிப்பாக பட்டியலின சமுதாயத்திற்கு வேகமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஐபிசி செக்ஷன் பயன்படுத்தாம SC ST prevention of atrocity act 1989 கொண்டு வந்தாங்க. நம்ம புரிஞ்சுக்கணும். ஐபிசின்னா அது வேற மாதிரி, இந்தியன் பீனல் கூட வேற மாதிரி, மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்க, இங்க போங்க. SC ST prevention of atrocity act ஒரு படி மேலே போகுது. அதனால தான் அந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட். இதில் பெயில் கண்டிஷன்ல இருந்து எஸ்சி எஸ்டி ஆக்ட் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட். அதற்குத்தான் தனி சட்டமே நம்ம நாட்டில் கொண்டு வந்திருக்கோம். அந்த சகோதர சகோதரிகளுக்கு பாதுகாப்பு அளிக்கணும். இவங்க அதை பயன்படுத்தாம இல்ல காவல்துறை வருவாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுவாங்க, நீங்க ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, அப்புறம் நம்ம 3 மாசம் பாக்குறதுக்குள்ள கோர்ட்ல போய் அவங்க பெயில் வாங்கிக்குவாங்க. இந்த ஐடியா எதுக்கு பண்றாங்கன்னா ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கோசரம்.
SC/ST ஆக்டுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா, தப்பு நடந்ததுன்னா உடனே அரெஸ்ட் பண்ண போவாங்க. ஏன்னா ஆன்டிசிபேட்டரி பெயில் கிடைக்கூடாது. சொல்றது புரியுது இல்லைங்கண்ணே? இவங்க பண்ற அந்த டிராமாவே அவங்களுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் கிடைக்கிறதுக்கு தான் அந்த டிராமா பண்றாங்க. இது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதனால அப்படியே சும்மா ஒரு நோட்டீஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்து எதுக்குன்னே அந்த பாப்பா முகத்துல காயம் இருக்கு, உடம்பு ஃபுல்லா காயம் இருக்கு, வீட்டுல இருக்கிற பாப்பாக்கு வெளியால் பூந்தாங்கன்னு அடிச்சிருப்பாங்க. செல்போன் ரெக்கார்ட்ல இருந்து அந்த பாப்பா எல்லாம் சொல்றாங்க. அதனால இவர்களுடைய கேமே அவங்களுக்கு அப்படியே இழுக்கிற மாதிரி இழுப்போம், பெயில் கிடைச்சிரும். பெயில் கிடைச்சதுன்னா உங்களுக்கு தெரியும், அரெஸ்ட் பண்ணி சாயந்தரம் ரிலீஸ் பண்ணணும். அப்புறம் கேட்டால் திமுக என்ன சொல்லுவாங்க, நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டோம், திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை என்னன்னா நாங்க எங்க சொந்த எம்எல்ஏ மருமகளை அரெஸ்ட் பண்ணோம், டிராமா பண்ணுவாங்க. இவனுங்க பண்றதே அவங்களுக்கு பெயில் கிடைப்பதற்காக மாநில அரசு திமுக அரசு இத்தனை டிராமா போடுறாங்க. கண்டிப்பா பெயில் கிடைக்கும். நீங்க டிலே பண்ணா கிடைக்காமையான இருக்கும். கோர்ட்ல போய் பெயில் அப்ளை பண்ணா ஜட்ஜ் என்ன கேட்பாரு, ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணலீம்பாரு. உடனே காவல்துறை என்ன சொல்லும், எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். உடனே ஜட்ஜ் சொல்லுவார், இல்ல இல்ல செக்ஷன் 41 எதுக்கு நீ எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்க, கண்டிஷனல் பெயில் கொடுக்குற, நீ கூப்பிட்டு விசாரணைக்கு. அண்ணா இது நடக்கிற டிராமானே உங்களுக்கும் தெரியும் எனக்கு தெரியும். அதனால திமுக வெட்கி தலைகுனிய வேண்டும். இந்த மாதிரி நடக்குது. அண்ணன் சரியான கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு ஒரே வார்த்தை பதில், அது சத்தியமா நடக்க போறது இல்லைங்கன்னா.
ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. ஆர்ப்பாட்டம் எஸ்சியில் கேட்டோம்.
இங்க பாருங்க, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நம்ம இங்கனே நாங்க வந்து அந்த அம்பேத்கர் சிலைக்கு பக்கத்துல இருந்து சகோதரி ரேகா அவர்களுக்காக நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு போனோம்.
26ஆம் தேதி பல்லாவரம் அம்பேத்கர் சிலை கேட்டோம்.
அதை கூட ரெஃப்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க காவல்துறை.
எஸ்சி மோர்ச்சா எஸ்சி.
பாருங்க, காவல் ஆய்வாளர் சட்டம் ஒழுங்கு, பல்லாவரம் காவல் நிலையம், பல்லாவரம், சென்னை. பாரதிய ஜனதா கட்சி அந்த சகோதரிக்காக நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம், ரேகாக. ரேகா அவங்கள என்ன எங்க தங்கச்சி தானே, அதுக்கு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இதுல நீங்க பேட்டர்னை பாருங்கண்ணே, பேட்டர்னை பாருங்க. அதனால எப்படின்னு அரெஸ்ட் பண்ணுவாங்க, சத்தியமா பண்ண மாட்டாங்க.
சார், அந்த காவல் ஆய்வாளர் வந்து விசாரணைக்கு அழைக்க கேட்டால் விசாரணை நாங்கள் அழைக்கல, அவங்க தலைமறைவு கைது பண்ணணும் மட்டும் சொல்லிட்டு திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருக்காங்க.
நான் தலைவா, அதான் நான் தலைவா நான் சொன்னேன்ல தலைவா, நானும் போலீஸ்ல 10 வருஷம் இருந்திருக்கேன் தலைவா. அவங்க எப்படி யோசிப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அடுத்து உங்க மூவ் என்னன்னு எனக்கு தெரியும். ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இதே தான் கடலூர்ல திமுக எம்பிக்கு நடந்தது. சொந்த பாய்லர்ல ஒருத்தர் கொன்னார், பாய்லர்ல எம்ப்ளாயி கொன்னார், கடலூர் எம்பி ரமேஷ். பாய்லர்ல அரெஸ்டே பண்ணல, ஒரு மாசம் அரெஸ்ட் பண்ணல. கோர்ட்ல போய் பெயில் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் நேம்சேக் அரெஸ்ட் பண்ணி 2 மணி நேரத்தில் அந்த பெயிலை ஒபே பண்ணி கொடுத்தாங்க. திமுகவினுடைய டிராமாவே இதுதான். அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, வெளியே விட்டு. ஆனா உங்களுக்கு எனக்கு 2 மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க. சமூக வலைதளத்தில் அண்ணன் ஒரு கருத்து போடுறாரா, 2 மணி காவல்துறை கரெக்டா வரும். நான் அதான் சொல்லான்னு பார்த்தேன். இந்த ரேகா அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும்னா, அண்ணன் இந்த கருணாநிதி அவங்க மருமகள் அடிச்சாங்கன்னு சொல்லிடக்கூடாது, அண்ணன் எங்க வீட்டில் bjp கொடி ஏத்துறோம், உடனே 100 காவல்துறை போயிருக்கும், அதோ புடின்னு. அப்ப இந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க. ரேகா அவர்கள் அண்ணே என்னை அடிச்சிட்டாங்கன்னே, என்னை அவமானப்படுத்திட்டாங்கன்னு போலீஸ் சொல்லிடக்கூடாது. அவங்க சொல்லியிருக்கணும், அண்ணே bjp கொடியேற்றுறானே வீட்டுக்குள்ளேனா அப்ப 100 போலீஸ் வந்திருக்கும், அவங்க அதை பிடிச்சி ஆக்ஷன் எடுத்திருக்கணும். தமிழ்நாட்டினுடைய மோசமான நிலைமை, 2 மணிக்கு கைது செய்யக்கூடிய காவல்துறை, கருத்து சுதந்திரத்தை முறியடிக்கக்கூடிய காவல்துறை, திமுக ஆட்சியிலே இப்படிப்பட்ட நல்ல காவல்துறை ஏவல் துறையா மாத்தி வச்சிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணலின்னா அது வெக்கக்கேடுண்ணே, வெக்கக்கேடு. Thanks அண்ணே, நான் ஏர்போர்ட் போறேன். Thank.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.